முகமூடி ஓடினேன் பொன்பொருளை தேடி, எதிரே வந்தாய் ஒரு அழகான லேடி.
ஓடி வர காரணம் அதற்கு
நான் உன்னை பார்த்தேன், என்னை இறுக்கி அணைச்சு ஒரே ஒரு முத்தத்தை தாடி.
பார்த்ததினால் வாயை மூடுங்க. வந்தவன் ஒரு பெண்ணட்டு பாராமல் கட்டி அணைக்க வேண்டும், முத்தத்தில் கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றீர்களே, முறையான வார்த்தை தானா?
ஏண்டி, ஒரு பெண்ணை பார்த்து ஆண்கள் முத்தம் கேட்பது வழக்கம். நான் கேட்டது என்ன தப்பு இருக்கு?
என் கோயா கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே?
எங்க ஆயா கிட்ட நான் முத்தம் கேட்கணுமா? அப்படி நாம எங்க ஆயா கிட்ட முத்தத்தை கேட்கிறேன், நீ என்ன மணி ஆட்ட வந்திருக்கியா?
அவங்களும் ஒரு பெண் தானுங்க.
ஏய், அழகான பேச்சு, அருமையான உருவம்.
Thank you so மச்சுங்க.
சுவாமசா செல்லம், உன்னுடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதற்கு
அதனால உன் பேர் என்ன?
என்னுடைய பேர் தாங்க ஐசு.
என்னது?
ஐசுங்க.
ஐசா?
ஆமா.
ஐசு
ஆ
தப்புயா? ஐசு
ஐசியா இப்ப சாப்பிடுறது இல்லைங்க பண்ணில.
அப்படியா?
ஆமாங்க
செல்லக்குட்டி, உன்னுடைய பெயர் ஐசு.
உண்மைதான்.
உன்னை நான் எப்போது பார்த்தேனோ அப்போது உன் மீது மோகம் கொண்டு விட்டேன். என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் இருவரும் சந்தோஷப்படுறேன்னு சொல்றேன்.
உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
உண்மையாகவா செல்லம்?
ஆமா,
என்னை பார்த்தால் பயமாகத்தான் இருக்கணும். பார்க்க பார்க்க தாண்டி பிடிக்கணும். என்ன சொல்ற?
நீங்க சொல்ற வார்த்தை ஒன்றுமே புரியவில்லைங்க.
புரியவில்லையா?
புரியவில்லை.
ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்தா இருவரும் சந்தோஷம். என்ன சொல்ற?
ஒரு வயது முடியவே முடியாதுங்க.
ஐசு, முத்தம் என்பது உனக்கு தெரியாதா? எனக்கு கொடுக்க முடியாதா?
முதலில் முத்தம் என்றால் என்னங்க?
நான் சொல்றேன், சொல்லட்டுமா?
எப்படிங்க? ஆ
ஐசு, பெண்ணாக பிறந்து விட்டால் லவ் பண்ண கத்துக்கணும். உனக்கு லவ் பண்ண தெரியலன்னா பாரு, என் தம்பிய பார்த்து கத்துக்கணும்.
தெரியலன்னா
நான் ஒரு சராசரி குள்ள நடி, இந்த ஆரணி மாவட்டத்திலே ஆளு பக்கா வில்லனடி, நான் பக்கா வில்லனடி.
வட்டத்திலே ஐயா
கண்ணே கலைமானே, உன்னை தானே தேடி வந்தேனே. ஐசு, சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே கேளுடி, நான் சிரிச்சு பேசி மயக்க வந்த ஆளுடி.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் சிரிச்சு பேசி மயக்க வந்த ஆளுடி.
சின்ன பொண்ணு கேளுடி, நான்
சிரிச்சு பேசி மயக்க வந்த ஆளுடி.
அத்த பொண்ணு என்ன கொஞ்சம் பாருடி.
அத்தை பொண்ணு என்ன கொஞ்சம் பாரடி, அத்தனையோ சொல்லி தர பாரடி. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் சிரிச்சு பேசி மயக்க வந்த ஆளுடி.
மணக்கு மல்லிகை வாங்கி தர உனக்கு, மணக்கு மல்லிகை வாங்கி தர உனக்கு, என் பக்கம் வந்து முத்தந்தாடி எனக்கு.
மணக்க மல்லிகை வாங்கி தார உனக்கு, மணக்க மல்லிகை வாங்கி தார உனக்கு, என் கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாடி.
மணக்கு மல்லிகை வாங்கி தர உனக்கு, என் பக்கம் வந்து முத்தந்தாடி எனக்கு. இது தாண்டி மாமன் போட்ட கணக்கு, இது தாண்டி மாமன் போட்ட கணக்கு, இத புரிஞ்சிக்கவே முடியலையா?
சின்ன பொண்ண கேளடி, நான் சிரிச்சு பேசி மயக்க வந்த ஆளுடி.
நானா பார்த்து சிங்கமடி நானு, நானா பார்த்து சிங்கமடி நானு, என்ன கேட்டு பாரு வடகிழுப்ப சீனு.
காணா பாட்டு சிங்கமடி நானே, காணா பாட்டு சிங்கமடி நானே, என்ன கேட்டு பாரு வடையில பசினே.
நானா பார்த்து பேரெடுத்தவன் நானு, என்ன கேட்டு பாரு வடகிழுப்ப சீனு. பச்சை புள்ள சிரிப்பு தாண்டி எனக்கு
பச்சை புள்ள சிரிப்பு தானே எனக்கு.
செல்லம், பச்சை புள்ள சிரிப்பு தாண்டி எனக்கு ஒரு உம்மா தந்தா ஜீவா கம்பெனி.
சொல்லுங்க
சின்ன பொண்ணு சின்ன பொண்ண கேளுடி, நான் சிரிச்சு பேசி மயக்க வந்த ஆளுடி. சின்ன பொண்ணு சின்ன பொண்ண கேளடி, நான் சிரிச்சு பேசி மயக்க வந்த ஆளுடி.
ஐசு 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 பேசுறிய
சொல்லுங்க. ஐயோ, எனக்கு நேரமா வீட்டுக்கு போன வழி விடுங்க.
அப்படியா?
ஆமா,
இருவரும் ஆடிப்படி செல்லலாம், ஒரே ஒரு மொத்தம் அவ்வளவுதான்.
என்னதான் நீங்க ஆசை வார்த்தை கூறினாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தினை கொடுக்கவே முடியாதுங்க.
ஏ ஐசு, உன்னிடத்தை முத்தத்தை வாங்காமல் இந்த ஊரை விட்டு மட்டும் இல்லை, இந்த உலகத்தை விட்டு என்னால போக முடியாது.
இதே இடத்தில் என்னுடைய உயிரே போனாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தினை கொடுக்கவே முடியாதுங்க.
ஐசு, நீ ஏங்க ஓடி வந்து அத்தார் சொல்லி ஒரே ஒரு முத்தத்தை கொடுக்காம நானும் விட மாட்டேன்.
பார்க்கலாங்க, பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஐசு, கண்கள் இரண்டு தேடும் கவிதை பாட தோன்றும் சின்ன பொண்ணவா காதல்
சொல்லுங்க.
கண்கள் இரண்டும் தேடும் கவிதை பாட தோன்றும் சின்ன பொண்ணே வாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா.
கண்கள் இரண்டு தேடும் கவிதை பாட தோன்றும்.
சின்ன பொண்ணே வாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா.
இளைய ராணியே என்ன இதய வீணையே, இதய வீணையே.
இளைய ராணியே எந்த இதய வீணையே, இதய வீணையே.
தோன்றுதே உன்னை காணும் பொழுதிலே, காணும் பொழுதிலே. கைகளால காட்டி போகும், காட்டி போகுதே. காலை நம்மை சேர்த்து வைக்க நேரம் பார்க்குதே. கண்ணி கருகிலே வாமா, ஆசை முத்தம் தாமா.
கன்னி பொண்ணு வாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா.
உன்னை பார்த்ததும் எந்த நடையும் மாறுதே, உடையும் மாறுதே வாழே.
உன்னை பார்த்ததும் என் நடையும் மாறுதே, இதயம் மாறுதே.
காதல் தோன்றுதே, காதல் வரவழைக்குதே, வரவழைக்குதே. அந்த அந்த கடிதம் ஒன்று எழுதி தரட்டுமா?
வேணாடா.
இந்த வாசல் உனக்கு மட்டும் திறக்க சொல்லட்டுமா? கருகிலே வாமா, ஆசை முத்தம் தாமா.
கன்னி பொண்ணு வாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா. கண்கள் இரண்டும் தேடும் கவிதை பாட தோன்றும் சின்ன பொண்ணு வாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா, முத்தம் ஒண்ணு தாமா, காதல் முத்தம் ஒண்ணு தாமா.
முத்தம் ஒண்ணு தாமா. செல்லம், எவ்வளவோ ஆடினேன் பாடினேன், சிறிய பெருமை பாமல் என் வெக்கத்தை விட்டு கேட்கின்றேன்.
அதற்கு என்னதான் நீங்க மீண்டும் மீண்டும் உரைத்தாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தினை கொடுக்கவே முடியாதுங்க.
ஒரே ஒரு முத்தம். கொடுப்பதை கொடுத்தால் வருவது தானா வரப்போகுது.
என்னத்தை கொடுப்பீங்க?
அடி ஆணவக்காரி, முத்தத்தை முடியாது முடியாது என்று அந்த அதிலே கிடையாது.
கொடுக்கவே முடியாதுங்க.
முடியாது முடியாது என்று அதிலே கிடையாது. இப்படி பேசுறது எத்தனை ஆணவம், இப்படி பேசுறது எத்தனை ஆணவம்.
ஐயோ வலிக்குதா, வலிக்குதா? இது முறைதானா? இது முறைதானா? என்னை அடிப்பது இது முறைதானா? உனக்கே சரிதானா?
உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம், இவள் மேகமாக யாரோ காரணம். இது முறைதானா? என்னை அடிப்பதும் உதைப்பதும் உனக்கே சரிதானா? இது முறைதானா?
மேல போகும் மேகம் எல்லாம் நட்டு கட்டி பாடாத, கட்டி பட்டி நிற்காத.
மேலே போக மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ, மட்டுப்பட்டு ஆடாதோ, மெட்டு கட்டி பாடாதோ, புத்தி மாறி போனதில்லை. கத்தி சண்டை கண்டாயோ, படபடக்கோ நெஞ்சுக்குள்ள பட்டாபூச்சி பார்த்தாயோ.
ஏகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உண்மை சொல்லு பெண்ணே என்ன என்ன செய்ய உண்டு?
காயப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு பொண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம்?
ஏகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம்.
உண்மை சொல்லு பொண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒன்று வாய் வருது, வந்து வந்து போவதில்லை. கட்டி மக பூ
ஆசைப்பட்டு ஆவதென்ன?
கட்டி தனி போல நானே
கண்ணு குட்டியானேனே.
நெஞ்சுக்குள்ள
பட்டாம்பூச்சி பார்த்தேனே, கேட்டேனே, அடி ஆத்தாடி, அடி அம்மாடி, ஒரு ஆளை வந்து மனசுல அடிக்கிறதாண்டி. உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம், இவள் மேகமாக யாரோ காரணம். இது முறைதானா?
ஐசு, இதுவரைக்கும் பெண்களை நான் கையால தொட்டது கிடையாது. ஏதோ ஆத்திரத்தோடு அழைத்து விட்டேன். அதனால ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் இருவர் சந்தோஷம் இருக்கலாம். என்ன சொல்ற?
அடச்சி, என்னத்தான் நீ மீண்டும் மீண்டும் உரைத்தாலும் சரி, உன்னை கட்டி அடிக்க முடியாது, முத்தத்தினை கொடுக்கவே முடியாது முட்டாள். என்னத்தான் என்னை நீ மீண்டும் மீண்டும் சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, உன்னை கட்டி அடிக்க முடியாது, முத்தத்தினை கொடுக்கவே முடியாதுடா.
ஐசு, இதே இடத்தில் உன் கற்பை நான் சூறையாடினாலும் எவர் உன்னை காப்பாற்றப் போகின்றார்?
அதற்கு ஐயோ வேணாம்.
என்ன செய்கிறேன் பாரடி. ஆணவக்காரி வந்த பெண்ணோ சென்று விட்டான். அவளை பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
அவள் பறந்து போனாள்.
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நீ பார்க்கும் போது கண்கள் இரண்டை தவழ்ந்து போனாலே.
என்னப்பா ஐசு சப்பனியா வந்தியா சப்பனா
ஐசே, மூதேவி மூதேவி, டேய், அந்த பெண்ணோ என்னை ஏமாற்றி விட்டாள்.
ஏழாசா இல்லையா? என்னங்க அடி எனக்கு அப்பயே தெரியும் உன்னால முடியாதுன்னு.
அவளை பிறகு பார்த்துக் கொள்ளலாம். எதுக்கு? ஏண்டா?
இதுலயே பேர் வயிற்று வயசுன்னு போயிருப்ப, எங்கிருந்து முடியும்?
யாரு? பெடுகடா.
உனக்கு முன்ன தான் போயிருக்கணும்.
டேய், விடாத.
சொல்லுங்க ஐயா. ஆ அவ கடகரா கொட்டா பின்னாடி போனா போதும் ஐயா.
அந்த பெண்ணை பிறகு பார்த்துக் கொள்ளலாம். வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. அரண்மனைக்கு செல்ல வேண்டும், மன்னரை பார்க்க வேண்டும்.
ஆ அப்படியா?
பிறகு பார்த்து ஓடு.
ஆகட்டும்.